அன்பார்ந்தவர்களே, இன்றைய புனிதர் புனித அகஸ்தின், ஆயர் மறை வல்லுநர். கிபி 354ஆம் ஆண்டில் நவம்பர் 13ஆம் நாளன்று இவர் பிறந்தார். இப்போ நகரின் ஆயராக புனித அகஸ்தினார் விளங்கினார். இவர் ஏறத்தாழ 100 நூல்களுக்கு மேல் எழுதியுள்ளார். இவரது இறுதி படிப்புகளை நல்ல முறையில் முடிக்க இவரின் பெற்றோர் இவரை கார்த்தேஜ் நகருக்கு அனுப்பினார்கள். தாய் மோனிகா எடுத்த முயற்சிகளுக்கு நேர்மாறாக சிற்றின்பத்திலும் மணிக்கேயம் என்ற தப்பறையான கொள்கையிலும் ஊறி போயிருந்தார். இவருடைய ஜெபத்தினால் புனித அகஸ்தினார் மனமாற்றமடைந்தார். புனித அகஸ்தினார் தன்னுடைய 19வது வயதினிலே லத்தீன் மொழியில் எழுதப்பட்ட ஹோடென்சியஸ் என்ற நூலை முழுவதுமாக வாசித்தார். அப்போதிலிருந்து அவருக்கு இறை ஞானத்தை பெறும்படியாக உண்மை ஞானத்தை பருகிக் கொண்டிருக்க வேண்டும் என்ற ஆவல் ஏற்பட்டது. இந்த நிலையில் மறைநூலையும் கற்றார். ஆனால் அதில் அவ்வளோ ஈடுபாடு ஏற்படவில்லை. தகாஸ்தே, கார்த்தேஜ், ரோமை, மிலான் ஆகிய நகரங்களுக்கு சென்று உயர்ந்த கலைகளை கற்றுத் தெரிந்தார். தன்னுடைய 30வது வயதில் மணிக்கேய தப்பறைகளை சிறிது சிறிதாக தவறு என்று உணர்ந்தபோதுதான் மிலான் நகரில் புனித அம்ப்ரோசியாரின் அன்பு அரவணைப்புக்குள் வந்து சேர்ந்தார். அவரது இனிய மறையுரை அகஸ்தீனை கொஞ்சம் கொஞ்சமாக கவர்ந்தது. மறைநூலை மீண்டும் படித்தார். இந்நிலையில் இவர், ஆண்டவரே எனக்கு கற்பு என்னும் புண்ணியத்தை தாரும், ஆனால் சிறிது காலம் தாழ்த்தி என்ற ஒரு வேடிக்கையான மன்றாட்டை எழுப்பியதாக இவரே எழுதியுள்ளார். அப்போதுதான் ஒரு நாள் தனது இல்லத்தில் இவர் தனிமையாக அமர்ந்திருந்தார். சிறுவன் ஒருவன் தோன்றி, எடுத்து படி என்று 3 முறை சொல்லிவிட்டு மறைந்தான்.
அருகில் இருந்தது மறைநூல். அதை எடுத்தார், படித்தார். இரவு முடியப் போகிறது, பகல் அண்மையில் உள்ளது. ஆகவே இருளின் ஆட்சிக்குரிய செயல்களை களைந்து ஒளியின் ஆட்சிக்குரிய படைக்கலங்களை அணிந்து கொள்வோமாக என்று ரோமருக்கு எழுதிய நூல் பிரிவு 13 வசனம் 12 கூறப்பட்டதை வாசித்திருந்தார். அதை படித்ததும் எழுந்தார். சிந்தித்தவாறு அம்ப்ரோசியாரை தேடி சென்றார். அவரின் திருவடிகளில் வீழ்ந்தார். இறைவன் இவரது தீச்செயல்களை மன்னிக்க வேண்டுமென கேட்டுக்கொண்டார். தனது 32வது வயதில் முற்றிலும் மனமாறியவராய் திருநீராட்டு பெற்றார். 4 வருடங்களுக்கு பின் குருவாக திருநிலைப்படுத்தப்பட்டார். 42வது வயதில் ஆயராக உயர்த்தப்பெற்றார். துறவற வாழ்க்கையை விரும்பிய பலரையும் சேர்த்து ஒரு சபையையும் நிறுவினார். உன் வாழ்க்கையில் நீ புரியும் செயல்களுக்கு நீயே முழு பொறுப்பையும் ஏற்றுக்கொள்ள வேண்டும். நீ புரியும் செயல்களுக்கு அழகையோ அடுத்தவர்களோ பொறுப்பல்லர். எனவே கண்ணியமாக நடந்து உனது ஆன்மாவை இறை உதவியுடன் மீட்டுக்கொள் என்பதை அகஸ்தின் உலக மக்களுக்கு கற்றுத்தரும் பாடம். என்றுமே அழகின் முழுமையானவரும் எல்லா காலங்களிலும் அழகே உருவமானவருமான அரும்பெருஞ்சோதியே இறைவா, உம்மை நான் புரிந்து கொண்டு அன்பு செய்வதற்கு எவ்வளவு பின்தங்கிவிட்டேன். உண்மையாகவே உம்மை அன்பு செய்ய நான் பிந்திவிட்டேன். நீர் என்னுள் குடியிருந்தீர், ஆனால் நானோ வெளியுலகில் அலைந்து திரிந்தேன். வெட்ட வெளியில் உம்மை வீணாக தேடித்திரிந்தேன். உமது கைவேலை ஆகிய அழகியலிடம் மட்டுமே என் நெஞ்சை பறி கொடுத்தேன். நீர் என்னுள் இருக்க நான் உன்னோடு இல்லாதிருந்தேன். படைப்பு பொருட்கள் உம்மை என்னை விட்டு மிகுந்த தொலையில் பிரிந்துவிட்டன. நீர் என்னை அழைத்தீர், ஒலித்தீர், என் செவிகளை துளைத்தது உமது பேரொலி. உமது ஒளியும் ஒளிர்ந்து கொண்டிருந்தது, என் கண்களையே மங்க வைத்தது. இப்போது உம்மீது மட்டுமே எனக்கு பசியும் தாகமும். நீர் என்னை தொட்டதுதான் தாமதம். நீர் தரும் பேரமைதிக்காக நான் உருகி நிற்கிறேன் என்பவை புனித அகஸ்தினாருடைய இறைவேண்டலாகும். இவர் 430ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 28ஆம் தேதி இறைவனில் இணைந்தார். அன்புமிக்கவர்களே, இறை உண்மையை நாம் உணர்ந்திட நம்மையே இறைவனில் கையளிப்போம். இறைவன் நம்மை வழிநடத்துவாராக.